குக்கர் விசில மறந்து உணவு வீணாகி போச்சா? இனி அந்த கவலையே வேண்டாம். வழங்குகிறோம் உலகின் முதல் விசில் கவுண்டர் குக்கர், புதிய அல்ட்ரா குரோனோ. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
IdliKadai படம் Dhanush எடுத்திருக்காங்க. 1ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் பார்த்துட்டோம் நாங்கள். வந்து இங்கே வர்றாங்க, அடிக்கடி வர்றாங்க போகிறாங்க. எங்களோட வந்து எந்த செல்ஃபி எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆட்டோகிராஃப் எது கேட்டாலும் தர மாட்டேங்கிறாங்க. பிள்ளைங்க பார்க்கணுன்னா கூட வேகமாக ஓடிட்டு போயிட்டு கோயிலில் நுழைஞ்சிட்டு திரும்ப சாமி கும்பிட்டதுமே திரும்ப ரிட்டர்ன் ஆகி போயிடுறாரு. ஒரு 5 நிமிஷம் கூட யாருக்காக கூடயாவது பேசலாம், இல்லைன்னா ஏதாவது பண்ணலாம். எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாரு.
Theni Andipatti அருகே உள்ள முத்துரங்காபுரம் கிராமத்தில் நடிகர் Dhanush இன் குலதெய்வ கோவில் உள்ளது. Dhanush இயக்கி நடிக்கும் IdliKadai திரைப்படம் அக்டோபர் 1 ரிலீஸ் ஆனது. இதற்கு 2 நாட்களுக்கு முன் குலதெய்வமான கஸ்தூரி அம்மாள் கோவிலில் Dhanush மற்றும் குடும்பத்தினர் வழிபட்டு சென்றனர். படம் வெளியாகி ஓடிக்கொண்டிருக்கும் நிலையில் இன்று Dhanush தனது பெற்றோர், குழந்தைகள் மற்றும் அண்ணன் செல்வராகவன் குடும்பத்துடன் தரிசனம் செய்ய சொந்த ஊருக்கு வந்தார். அப்போது அந்த கிராமத்தைச் சேர்ந்த மக்கள் Dhanush ஐ காண ஆர்வத்துடன் காத்திருந்தனர். ஆனால் நடிகர் Dhanush ஐ கிராம மக்கள் பார்க்கவோ பேசவோ விடாமல் Dhanush இன் பவுன்சர்கள் தடுத்து நிறுத்தியதாக கூறப்படுகிறது. காலையிலிருந்து காத்திருந்த அவரது ரசிகர்கள் ஏமாற்றமடைந்தனர்.
கவிதா என் பேர். நாங்கள் இந்த ஊரில் தான் இருக்கோம் 30 வருஷமாக. IdliKadai படம் Dhanush எடுத்திருக்காங்க. 1ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் பார்த்துட்டோம் நாங்கள். வந்து இங்கே வர்றாங்க, அடிக்கடி வர்றாங்க போகிறாங்க. எங்களோட வந்து எந்த செல்ஃபி எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆட்டோகிராஃப் எது கேட்டாலும் தர மாட்டேங்கிறாங்க. பிள்ளைங்க பார்க்கணுன்னா கூட வேகமாக ஓடிட்டு போயிட்டு கோயிலில் நுழைஞ்சிட்டு திரும்ப சாமி கும்பிட்டதுமே திரும்ப ரிட்டர்ன் ஆகி போயிடுறாரு. ஒரு 5 நிமிஷம் கூட யாருக்காக கூடயாவது பேசலாம், இல்லைன்னா ஏதாவது பண்ணலாம். எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாரு. நாங்கள் காலையிலேருந்து வெயிலில் எல்லா பிள்ளைங்களும் எல்லாமே நின்றுட்டே தான் இருக்கோம். இதுக்காக திண்டுக்கல்லேருந்து கூட எங்கள் பசங்கள்லாம் வந்திருக்காங்க. இங்கே வந்து காலையிலேருந்து 6 மணிலேருந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே எங்கள் தீவிர ரசிகர் எங்கள் பசங்க. அதனால் அவங்களும் வந்து நின்றுட்டே இருக்காங்க. காலையில சாப்பிட கூட இல்லை. அவர் ஒரு ஹாய் கூட சொல்லலை. அவர் பேசாமல் வந்தோடனே போயிட்டார். அவர் இந்த பஸ்ஸில் தான் ஏறுவாருன்னு பஸ்ஸை சுற்றி நிற்கிறோம். ஆனால் கார்லேருந்து வந்துட்டு அப்படியே ஏறி போயிட்டார்.